வணக்கம். இந்த சமயத்தில் ஜோதிடத்தில் பெரும்பாலானோர் நம்புகின்றன. அத்தகைய ஜோதிடத்தில் முதன்மையாக கருதப்படுவது மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளைதான். இந்த 12 ராசிகளுக்கு தனித்தனி அடையாளங்களும் குணங்களும் ஒரு சில குறிப்பிட்ட முக்கியத்துவங்களையும் கொண்டுள்ளது. இந்த ராசிகளுக்கென்று நட்சத்திரங்களும் இருக்கின்றன. ஜோதிடத்தில் ராசிகளை ஆண் பெண் ராசிகள், நெருப்பு, நிலம், காற்று, நீர் மற்றும் திசைகளை குறிப்பிடும் ராசிகள் என வகைப்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு ராசியும் 30 பாகை அளவு கொண்டது. இதன் அடிப்படையில் பூமியில் உள்ள ஒவ்வொரு உயிர்களின் குணாதிசயம், செயல்பாடு, வாழும் விதம், வாழும் திறன் ஆகியவற்றை கணிக்கலாம். சரி, இந்த பதில் 12 ராசிகளுக்கு குணாதிசயங்களை தெரிந்து கொள்ளலாம். mithuna rasi குணங்கள். மிதுன ராசியின் அதிபதி புதன் பகவனாவார். மிதுன ராசியில் மிருகசீரிஷம் நட்சத்திரம் 3, 4ஆம் பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரங்கள் 1, 2, 3ஆம் பாதங்கள் ஆகியவை அடங்கியுள்ளன. ராசிகளில் mithuna rasi முதல் உயர் ராசி ஆகும். மிதுன ராசிக்கு மேஷம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் போன்ற ராசிகள் நட்பாகவும் மற்றவை பகையாகவும் உள்ளன. இவர்களின் ராசி அதிபதி புதன் ஆதலால் இந்த ராசிக்காரர்கள் கலைகளில் ஆர்வத்துடனும் வித்தைகளில் தேர்ச்சியுடனும் காணப்படுவார்கள். இரட்டையர்களை ராசி சின்னமாக கொண்ட மிதுன ராசியில் பிறந்த இவர்கள் எந்தவொரு விஷயத்தைச் செய்தாலும் உடனிருப்பவர்கள் என்ன சொல்வார்கள் என்பதை அறிவதற்காக காத்திருப்பீர்கள். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அழகான மீன் போன்ற கண்கள் இருக்கும். கண்களாலேயே கதை பேசுவார்கள். உயரமான உடலமைப்பு இருந்தாலும் ஒல்லியான தேகமே இருக்கும். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக சுற்றி வருவார்கள். இவர்களுக்கு பரந்த நெற்றியும் பிறரை வசீகரிக்க தக்க தனித்தன்மையும் இருக்கும். அடிக்கடி மனக்குழப்பம் இவர்களுக்கு உண்டாகும். நீண்ட ஆயுள் கொண்டவர்கள். எந்தவொரு பிரச்சனையாக இருந்தாலும் சமன் செய்து சீர்தூக்கும் துலா போல துல்லியமாக நீதி வழங்குவதில் வல்லவர்கள். நெருங்கிப் பழகிய நண்பர்களிடம் கூட உதவி கேட்க தயங்குவார்கள். அலுவலக வேலைகளை இழுத்துப் போட்டுக்கொண்டு ஆர்வத்துடன் செய்வார்கள். பாராட்டு கிடைத்தாலும் மற்றவர்களை அனுசரித்துப் போகத் தெரியாது என்பதால் பதவி, சலுகைகள் பெறுவதில் சில தடைகள் ஏற்படலாம். இவர்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளிடம் பாசம் இருந்தாலும் இளைய சகோதரஸ்தானம் என்னும் மூன்றாம் இடத்துக்கு சூரியன் அதிபதியாக வருவதால் இளைய சகோதர சகோதரிகளிடம் அதிக அன்பு காட்டுவார்கள். இவர்களின் மூத்த சகோதர சகோதரிகள் எடுக்கும் முடிவுகள் இவர்களுக்கு எதிர்மறையான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும்.
இவர்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். சோம்பலாக இருப்பது இவர்களுக்கு அறவே பிடிக்காது. நிதானமான அறிவாற்றல் இருந்தாலும் சமயத்திற்கேற்றாற் போல குணத்தை மாற்றிக்கொள்வார்கள். இவருடன் நெருங்கி பழகுபவர்களுக்கு மட்டுமே மிதுன ராசிக்காரர்களின் இயல்புகள் புரியும். சற்று குழப்பவாதியாக இருந்தாலும் எந்தவித கடினமான வேலைகளையும் பொறுப்புடன் செய்து முடிக்கும் ஆற்றல் இருக்கும். இவர்கள் மற்றவர்களை எளிதில் நம்ப மாட்டார்கள். எதையும் எளிதில் கிரகித்துக் கொள்ளும் ஆற்றல் இருக்கும். பிறர் பார்வைக்கு கோமாளி போலவும் ஏமாளி போலவும் நடந்து கொண்டாலும் அனைவரிடமும் நயமாக பேசி தங்கள் காரியங்களை சாதித்துக் கொள்வார்கள். இவர்களின் வாக்கு ஸ்தானாதிபதி சந்திரன் என்பதால் வானத்தில் நிகழும் மாயாஜாலங்களைப் போல் இவர்களின் மனதிலும் மாற்றங்கள் நிகழ்ந்த வண்ணம் இருக்கும். இந்த ஸ்தானம் செலவுகளையும் சேமிப்புகளையும் குறிக்கும் என்பதால் இவர்களிடம் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் சேமிக்க முடியாது. பணத்தை தண்ணீர் போல செலவழிப்பார்கள். மிதுன ராசிக்காரர்கள் மற்றவர்களிடம் எவ்வளவு எளிதில் நட்பு வைத்துக் கொள்வார்களே அவ்வளவு எளிதில் அந்த தொடர்பை துண்டிக்கவும் தயங்க மாட்டார்கள். தனக்கு பிடிக்காதவர்களுக்கு துன்பம் ஏற்பட்டால் அதனால் அதிக சந்தோஷப்படுவார்கள். பிறரை கிண்டல், கேலி பரிகாசம் செய்வதில் மிகுந்த சாமர்த்தியசாலிகள். இவர்களுக்கு பேச்சாற்றல் அதிகம் இருக்கும். சமூக மற்றும் பொது வாழ்வில் ஈடுபாட்டோடு இருப்பார்கள். கலை மற்றும் இசைத்துறையில் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் ஆடம்பரமாக வாழ்வதில் அதிக விருப்பம் உள்ளவர்கள். எல்லா சுகங்களையும் பெற்று சுகபோகமாக வாழ விரும்புவார்கள். இவர்களின் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லப்படும் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருகிறார். எப்போதும் இறையருள் இவர்களுக்கு இருக்கும். இவர்களின் உத்தியோக ஸ்தானத்துக்கு அதிபதியாக கூறியிருப்பதால் ஒரே இடத்தில் நீண்ட காலத்துக்கு இவர்களால் பணிபுரிய முடியாது. எங்கேயும் தேங்கி நின்று விடாமல் இவர்களின் பயணம் தொடரும். இவர்களில் சிலர் சுயதொழில் செய்யவும் வாய்ப்புகள் உண்டு. எனினும் தொழில் காரணமாக குடும்பத்தை பிரிந்து மற்றொரு இடத்தில் பணம் சம்பாதிக்க நேரிடும். மிதுன ராசிக்காரர்களிடம் எல்லாமே இருக்கும். தோற்றம், புதுமை, செய் என்று மற்றவர்கள் இவர்கள் இருக்கும் திசையை ஒரு முறை பார்த்தாலே அவர்களை தன் பக்கம் ஈர்க்கும் திறனுடையவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மனிதர்களை ஈர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. ஆனால் அவர்களுடைய இந்த திறனைப் பற்றி அவர்கள் ஒருபோதும் சட்டை செய்ய மாட்டார்கள். ஒரு கூட்டத்தில் தாங்கள்தான் மிகவும் கவர்ச்சிகரமான நபர் என்பதை மிதுன ராசிக்காரர்கள் அறிந்தே இருப்பார்கள். ஆனால் அதைப்பற்றி எல்லாம் அக்கறை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் இது போன்ற விஷயங்கள் அவர்களை பாதிப்பதில்லை.
பிறவியிலேயே சாகசங்களை விரும்பும் இவர்கள் பொழுதுபோக்காக நிறைய சாகசங்களைச் செய்வார்கள். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பல இடங்களில் தங்கள் சாகசத்தை காட்டிவிடுவார்கள். திறமையான வாழ்க்கைத் துணைவரை தேடுவதாக இருந்தால் மிதுன ராசிக்காரர்கள் மீது உங்களுக்கு ஒரு கண் இருந்தால் முதலில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் மனதில் இடம் பிடிப்பதென்பது காற்றில் பறக்கும் பறவையை கைப்பற்ற முயல்வதைப் போன்றதாகும். மிதுன ராசிக்காரர்களுக்கு தங்களின் மதிப்பு என்ன என்பது மிகச் சரியாகத் தெரியும். உங்களுடைய உள்நோக்கம் உண்மையாக இல்லை என்று அவர்கள் ஒரு நொடி நினைத்துவிட்டால் போதும், உங்கள் விரல்களின் வழியே புகையைப் போல நழுவி விடுவார்கள். ஒருமுறை அவர்களுடைய கவனம் உங்கள் மீது விழுந்துவிட்டால் வேறு எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் அளவுக்கு அதிகமான கட்டுக்கடங்காத அன்பால் அழகாக நிறைப்பார்கள். மிதுன ராசிக்காரர்களை காதலிக்கும் போது மற்ற யாரிடமும் கிடைக்காத புதுமையான அனுபவம் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் இளமையான கவர்ச்சியான ஒரு ஜொலிப்பை தங்களது வாழ்நாள் முழுவதும் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு எப்பொழுதும் உண்மையான வயதை விட 10 வருடங்கள் குறைவான இளமையான தோற்றம் இருக்கும். நல்ல இளமையான உடற்கட்டால் ஆசீர்வதிக்கப்பட்ட இவர்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்பான தேவதைகளாக வலம் வருவர். தலை முதல் பாதம் வரை திகைப்பூட்டும் தோற்றம் கொண்ட இவர்கள் எங்கே சென்றாலும் அவர்களை அறியாமலேயே ஒரு கவன ஈர்ப்பு மையமாக திகழ்வார்கள். இருந்தாலும் கூட அவர்களுடைய தோற்றத்தைப் பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. அதற்காக தாங்கள் அழகாக இருப்பது அவர்களுக்கு தெரியாது என்று அர்த்தமல்ல. மற்ற ராசிக்காரர்களும் நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள்தான். எனினும் மிதுன ராசிக்காரர்கள் கலப்படமில்லாத நகைச்சுவை கொண்டவர்கள். மனதை லேசாக்கும் வகையில் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் நகைச்சுவைகளைச் சொல்லி முழுமையாக மகிழ்விப்பவது இவர்களுடைய சிறந்த அம்சமாகும். mithuna rasi ஆன்மாக்கள் கவலையற்றவர்கள். அவர்கள் அவ்வளவு எளிதில் ஏமாற்றத்தால் மனம் சோர்ந்து விடுவதில்லை. மிதுன ராசிக்காரர்களை வாழ்க்கைத் துணையாக தேர்ந்தெடுத்தால் எவ்வளவு பிரச்சனைகளுக்கு இடையிலும் உங்களை வாழ்நாள் முழுவதும் சிரிக்க வைத்துக் கொண்டே இருப்பார்கள். மிதுன ராசிக்காரர்கள் அவர்கள் பார்க்கும் எல்லாவற்றிலும் ஆர்வத்தை தூண்டும் பகுத்தறியும் ஒரு நுண்ணறிவை கொண்டிருக்கின்றனர். அவர்களின் மூளை எல்லாவற்றையும் கிரகிக்கக்கூடியது. எனவே அவர்கள் கற்றுக்கொள்ளும் எல்லாவற்றையும் அவர்களுடைய வளமான உரையாடலில் கொட்டுகின்றனர். மிதுன ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் ஒரு இரவு முழுவதும் எதை பற்றி வேண்டுமானாலும் அவர்களிடம் நீங்கள் பேசலாம். உரையாடலின் ஒவ்வொரு பகுதியையும் அவர்கள் ரசிப்பார்கள்.
புதிய சூழலுக்குத் தகுந்தவாறு விரைவாக தங்களை தகவமைத்துக் கொள்கின்றனர். மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுது கிடைக்கும் எல்லா கண்ணோட்டங்களிலும் விஷயங்களை பார்க்க முயற்சி செய்வார்கள். இந்த பண்பு அவர்களுக்கு சூழ்நிலைக்கு தக்கவாறு விரைவாக தகவமைத்துக் கொள்ள உதவுவதோடு எந்த இடத்தில் சமரசம் செய்து கொள்ள வேண்டும், எப்போது உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளவும் உதவுகிறது. இவர்கள் பேச்சுவார்த்தையில் வல்லவர்கள். இதனால் பல்வேறு சமூக குழுக்களில் விரைவாக பொருந்திக் கொள்வார்கள். ஏனென்றால் அவர்கள் எல்லாவற்றையும் மிக எளிதாக எடுத்துக்கொள்வார்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டமும் அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும். ஏனென்றால் அவர்களால் முடிந்தவரை வாழ்க்கையை எளிதாக கையாளுவார்கள். குடும்பத்தை பராமரிப்பது அல்லது வியாபார நிதிகளை கையாளுவது போன்ற பொறுப்புகளில் அவர்கள் மிகச் சிறந்தவர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டமும் அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும். ஏனென்றால் அவர்களால் முடிந்தவரை வாழ்க்கையை எளிதாக கையாளுவார்கள். குடும்பத்தை பராமரிப்பது அல்லது வியாபார நிதிகளை கையாளுவது போன்ற பொறுப்புகளில் அவர்கள் மிகச் சிறந்தவர்களாக இருப்பார்கள். மிதுன ராசிக்காரர்கள் எல்லோரும் எளிதில் அணுக முடியாத நபர்கள் என்று பலருக்கும் தோன்றலாம். ஆனால் ஒருமுறை மிதுன ராசிக்காரர்களின் நெஞ்சில் இடம் பிடித்து விட்டால் இறுதிவரை அவர்கள் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பார்கள். அவர்களை மரியாதையுடன் நடத்தும் ஒருவரை கண்டறிந்து விட்டால் மற்றவர்கள் மீது ஆர்வத்தை குறைத்துக் கொண்டு இவர்களுடன் மட்டுமே முழு கவனத்தை செலுத்தி பழகுவார்கள். மிதுன ராசிக்காரர்களின் காதல் அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் உங்களை அடிமைப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் இன்னும் வேண்டும் வேண்டும் என்று நீங்கள் கேட்கும் அளவிற்கு மாற்றிவிடுவார்கள். மிதுனராசிக்காரர்களுக்கு போலித்தனம் என்றால் என்னவென்றே தெரியாது. அப்பழுக்கற்ற நம்பகத்தன்மையை தவிர வேறு எந்த குற்றத்தையும் செய்ய அவர்களுக்கு தெரியாது. இவர்களுக்கு உங்கள் மேல் காதல் இல்லை என்றால் உங்கள் நேரத்தை வீணடிக்க மாட்டார்கள். அதே சமயம் அவர்கள் விரும்பத்தக்கவராக நீங்கள் இருந்தால் நேரடியாக வந்து காதலை சொல்ல எவ்விதமான தயக்கமான மனநிலையும் அவர்களுக்கு கிடையாது. எதைச் செய்தாலும் போலித்தனம் இல்லாத உண்மையான அடிமன ஆழத்திலிருந்து செய்வார்கள். எனவே அவர்களுக்கு வேறு ஏதேனும் உள்நோக்கங்கள் இருக்குமா என்று நீங்கள் யோசிக்க தேவையில்லை. உள்ளொன்று வைத்து புறமொன்றாக நடந்து கொள்ள மாட்டார்கள். அவர்களிடம் நீங்கள் எதை பார்க்கிறீர்களோ அதையே பெறுவீர்கள். மிதுன ராசிக்காரர்களை விரும்பி துரத்தி காதலிப்பது அவர்கள் உங்களை என்றென்றும் விரும்புவதற்கு போதுமான காரணமாகும். ஒருமுறை அவர்கள் திரும்பி உங்கள் மீது காதலை செலுத்திவிட்டால் உங்களுக்கு வாழ்க்கையில் அதைவிட இனிப்பான ஒரு உணர்வு கிடையாது.
மீதி இருக்கும் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் இப்படிப்பட்ட முரட்டு மனிதரின் மென்மையான பக்கத்தை திறந்து எப்படி காதலிக்க பழக்கினோம் என்று உங்கள் அதிர்ஷ்டத்தை நினைத்து வியந்து கொண்டே இருப்பீர்கள். mithunam என்பதை இரட்டையர்கள் என்று முன்பே பார்த்தோம். இவர்களின் ராசியாதிபதி புதனாக வருவதால் பெரும்பாலும் பெருமாள் கோவில்கள் இவர்களுக்கு ஏற்றவையாக அமையும். அதிலும் ஒரே தலத்தில் இரட்டைப் பெருமாள் அருளும் தலமாக இருந்தால் அது மிகவும் விசேஷம். அவ்வகையில் மிதுன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய திருத்தலம் திருத்தொலைவில்லி மங்கலம். இந்த திருத்தலம் திருநெல்வேலியிலிருந்து 25 கிராம் மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. 108 திவ்யதேசங்களில் 2 திவ்யதேசங்கள் அருகருகே இருப்பது இங்கு மட்டும்தான். இந்த இரு கோவில்களையும் நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். முதலாவதான திருப்பதியில் எழுந்தருளும் பெருமாளின் திருப்பெயர் தேவபிரான் ஆகும். இரண்டாவதான திருப்பதியில் அருளும் பெருமாளின் நாமம் அரவிந்தலோசனன் என்பதாகும். சேர்ந்தே அருளும் இருவரையும் தரிசித்து வாருங்கள். எண்ணிய காரியங்கள் யாவும் இனிதே நடந்தேறும். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.